Namma veetu aachi episode six பார்க்கலாங்களா? ஏய், ஏன் இப்படி பதற்றமாகிற வான்மதி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மொத நாள் ராத்திரி அப்பா நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். தறியில் வேலை பார்க்குறவங்க கூட சொன்னாங்க, அப்பா இறந்தப்பா நல்லா தானே நேற்று நைட்டெல்லாம் பேசிகிட்டு இருந்தார் அண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பாவோட சின்ன மாமாக இருக்கார்ல, அவங்க வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் அப்பா போயிட்டு வந்திருக்காரு வான்மதி. மறுநாள் காலையில் இறந்துட்டார் இல்லையா, அதைத்தான் நான் அப்படி சொன்னேன். நீ எதுவும் பதட்டமாகாத வான்மதி என்று தன் தங்கையின் கையை பிடித்தாள் வசந்தா. இல்லக்கா, அப்பா நம்ம விட்டு போனதை நினைச்சா தாங்கவே முடியல, அழுகையா வருது. இன்னும் ரெண்டு நாள்ல தாமரை அக்காவுக்கும் கல்யாணம், அவளும் கிளம்பிடுவா என்று அழுதாள் வான்மதி. அடடா, இங்க பாரு வான்மதி, அக்கா கல்யாணம் நம்மெல்லாம் அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும். அதை விட்டுட்டு அழுதா நீ கண்ணை தொடச்சிக்கோ, வா என் கையை பிடிச்சிட்டே நடந்து வா, கால் முள்ளு குத்துனது வலிக்க போகுது என்றாள் வசந்தா. சரிங்கக்கா என்று வசந்தாவின் தோளில் கையை போட்டு கொண்டு நடந்து வந்தாள் வான்மதி. வீட்டிற்கு வந்த பின் மருதாணி இலையை அரைக்க குப்புத்தாயி பெருமாவிடம் கொடுத்தாள் வசந்தா. மறுநாள் காலை வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை தொடங்க ஆரம்பித்தது. என்ன அண்ணா, தாமரை எங்க இருக்கம்மா என்று மணப்பெண் தாமரையை விசாரித்த வண்ணம் இருந்தார்கள். அன்ன களஞ்சியம் விசேஷ வேலையெல்லாம் நல்லா நடக்குதா தாயி என்று கேட்டுக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தார் அன்னமாச்சியின் மாமா அஞ்சாப்பு பிள்ளை. வாங்க மாமா, எல்லா வேலையும் போயிட்டே இருக்குதுங்க மாமா, நீங்கள் போய் சாப்பிட உட்காருங்க மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணப்பெண் அழைப்புக்கு வந்துடுவாங்க என்று கூறி அஞ்சாப்பு பிள்ளையை பந்தி நடக்கும் இடத்துக்கு அழைத்து அமரச் சொன்னாள் அன்னமாச்சி. சரி அன்ன களஞ்சியம், நீ போய் மணப்பெண் அழைப்புக்கு வரவங்களை கவனி, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறி தான் தன் மனைவியுடன் அமர்ந்தார் அஞ்சாப்பு பிள்ளை. எப்படியோ அன்னக்களஞ்சியம் தனி ஆளா தான் மகளுக்கு கல்யாணம் செய்ய போகுது, எங்கிட்டோ நல்லா இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டே இருவரும் சாப்பிட்டார்கள். பொண்ணு அழைப்புக்கு வீட்டிற்கு வந்த மாப்பிள்ளை வீட்டார். அக்கா மாப்பிள்ளை வீட்டில் வந்துட்டாங்க என்று ஓடி கூறினாள் ரோஹிணி. ஏய் தாமரை, தயாரானாளா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க என்று கேட்டாள் மீனாட்சி. ம், அக்கா தயாராகிட்டாங்க என்று கூறினாள் வசந்தா. ஏண்டி பொண்ணு பிள்ளை தயாராகிட்டா நீங்க இன்னும் தயாராகலையா என்று கேட்டுக்கொண்டு மணப்பெண் தாமரை அறைக்குள் நுழைந்தாள் அன்னமாச்சி. நாங்கள் பொண்ணுக்கு அலங்காரம் செஞ்சு எங்கள் ஒவ்வொருத்தரும் ஜட பின்னலே போடவே நேரமாயிடுச்சு என்று கூறிக்கொண்டு வேகமாக கண்ணு மைக்கும் நேரத்தில் தன் ஜடையை பின்னினாள் வசந்தா. அக்கா அக்கா, எனக்கு இந்த பாவாடை சட்டை தான் வேணும், இதுதான் நல்லா இருக்குது, அது வேணாம் என்று வான்மதியிடம் கூறினாள் பொன்னி. பொன்னி, அந்த பாவாடை சட்டை நீ நாளை காலையில் கல்யாணத்துக்கு போட்டுக்கோ, இப்போ இதை போட்டுக்கோ பொன்னி, இரு உனக்கு அக்கா பூ குத்தி விடவா எந்த பக்கம் பூ வைக்கலாம்? இந்தா இங்கே வச்சாதான் என் குட்டிக்கு அழகு, இப்போ போய் பார் என்று கூறி சமாதானம் செய்தாள் வான்மதி. அக்கா, நான் என் சட்டை துணியை எந்த பையில வைக்க, நீங்கள் எதில் வச்சிருக்கீங்க என்று கேட்டான் சண்முகம். அங்கே பாரு, கணியனையும் கண்ணனையும் கூட்டிட்டு வா சண்முகம், மூன்று பேர் துணியும் சேர்த்து அதோ அந்த பையில வச்சுக்கலாம் என்று கூறினாள் வசந்தா. சண்முகம் மூன்று பேர் துணியும் வாங்கி பையில் வைத்து வசந்தா கையில் கொடுத்தான். தாமரை, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டியாமா? புகுந்த வீட்டில் யார் எப்படின்னு சொல்ல முடியாது தாயி, நீ தான் பார்த்து பக்குவமாக இருக்கணும். சரி, அந்த நகை அங்கேயே வச்சிருக்க, அந்த பெட்டியை எடுத்துக்கோ என்று கூறினாள் அன்னமாச்சி. அம்மா, அதெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிட்டோம், நீங்கள் என்னம்மா இன்னும் கிளம்பாம இருக்கிறீங்க? மீனாட்சி ஆச்சியும் துணி எடுத்து வைக்காம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க என்று கேட்டாள் ரோஹிணி. நான் வரக்கூடாது ரோஹிணி, அப்பா தவறி ஒரு மாதம்தான் ஆயிருக்கு. இந்த நிலையில நான் கல்யாணத்துக்கு வரக்கூடாது, நீங்கள் போயிட்டு வாங்க. அதான் உங்கள் பெரியம்மா பெரியப்பா இருக்காங்கல்ல, அப்புறம் உங்கள் வள்ளி சித்தி வருது, அப்புறம் எல்லாம் வராங்க தானே, பின் என்ன என்று கூறினாள் அன்னமாச்சி. ஏங்கம்மா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் பேசுவது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்கம்மா என்று கலங்கினாள் ரோஹிணி. அட, கண்ணை தொடச்சிக்கோ முதல்ல, அதெல்லாம் அழக்கூடாது. உங்கள் அக்கா கூட நீங்கள் எல்லோரும் போறீங்களடி, நான் வரக்கூடாதுமா, சொன்னால் கேளு ரோஹிணி. என்னங்க அக்கா ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க? அங்கே சாமி கும்பிட வர சொல்கிறாங்க, வாங்கம்மா வாங்கக்கா என்று கையை பிடித்தாள் வசந்தா. வசந்தா, அம்மா கல்யாணத்துக்கு வரலன்னு சொல்கிறாங்க என்றாள் ரோஹிணி. அம்மா என்னங்கம்மா கடைசி நேரத்தில் கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் இல்லாமல் எப்படிம்மா? அப்பா தான் இல்லை, அக்கா கல்யாணத்தை பார்க்க நீங்களும் இப்படி சொன்னால் அக்கா கஷ்டப்படுவாங்க தானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, அக்காவுக்கு தெரிஞ்சால் கஷ்டப்படுவாங்க என்று கூறினாள் வசந்தா. நீங்கள் தாமரை கூட்டிட்டு சாமி கும்பிட போங்க, நான் சொல்கிறேன்ல ரோஹிணி. வசந்தா போங்கம்மா, உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட கிளம்புங்க என்று கூறினாள் அன்னமாச்சி. பொண்ணை கூட்டிட்டு வாங்கம்மா, நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே கூட்டிட்டு போகணும் என்று சப்தம் கொடுத்தார்கள். என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டு வந்தாள் மீனாட்சி. ஆச்சி அம்மா என்று கலங்கினார்கள் இருவரும். சரி சரி, அழக்கூடாது, என்ன செய்ய, கால நேரம் இப்படி, என்ன செய்ய, நீங்கள் கூட்டிட்டு போங்க, சாமி கும்பிட வர சொல்கிறாங்க என்றாள் அன்னமாச்சியின் தாய் மீனாட்சி. தாமரையை சாமி கும்பிட அழைத்து சென்றார்கள் வசந்தாவும் ரோஹிணியும். தாமரை சாமி அறைக்குள் சென்றதும் வீட்டின் பெரியவர்கள் பூஜை செய்த அனைவரும் மணப்பெண் தாமரைக்கு விபூதி பூசிவிட்டார்கள். ஆனால் தாமரையின் கண்கள் மட்டும் இங்கும் அங்கும் அலைமோதியது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தன் அம்மாவை காணவில்லை. வசந்தா, நம்ம அம்மா எங்க என்று மெதுவாக காதில் கேட்டாள் தாமரை. இதோ வரேன் அக்கா என்று கூறி தன் தாயை சென்று அழைத்தாள் வசந்தா. நான் வரக்கூடாது வசந்தா, நீ போய் சொல்லு என்றாள் அன்னமாச்சி. இல்லம்மா, நீங்க அங்கேயும் வரல இங்கேயும் வரலன்னா அக்கா பாவம்மா, நீங்க வந்து விபூதி பூசிட்டு வாங்கம்மா என்றாள் வசந்தா. அம்மா, மாப்பிள்ளை வீட்டில் உங்களை வர சொன்னாங்க, வாங்க சீக்கிரம் என்று தாயிடம் வந்து சொன்னாள் வான்மதி. சரி வா அண்ணன், போய் விபூதி பூசிட்டு வருவ, அதான் மாப்பிள்ளை வீட்டில் கூப்பிடுறாங்க, வா, உனக்கும் உன் மகளை பொண்ணு அலங்காரத்தில் ஆசீர்வாதம் செய்ய ஆசை இருக்குந்தானே, வாதாயி என்றாங்க மீனாட்சி.
அன்னக்களஞ்சியம் எங்கம்மா இருக்க? அங்க பாரு, உன் மக தாமரை உன்னை தேடிக்கிட்டு இருக்குது, வா தாயி என்றார் அஞ்சாப்பு பிள்ளை. அனைவரும் ஒரு வழியாக அன்னமாச்சி பூஜை அறைக்கு அழைத்து வந்தார்கள். அன்னமாச்சி கண்ட தாமரையின் கண்கள் கலங்கியது. தாமரையின் முகத்தை பார்த்த அன்னமாச்சி தானும் கண் கலங்கினால் தாமரையும் மேலும் அழுவாள் என்று தன் மனதின் கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் விபூதியை பூசிவிட்டு நகரச் சென்றாள். தாமரை அன்னமாச்சியின் கைகளை பிடித்தாள். தாமரை பார்த்து, சரி சரி அழக்கூடாது கிளம்பும் போது என்று கூறி வெளியே வந்தாள் அன்னமாச்சி. சரிங்க, எல்லோரும் கிளம்பலாம், நல்ல நேரம் முடியும்னு பத்து நிமிஷம்தான் இருக்குது, பொண்ணை அதுக்குள்ளே கூட்டிட்டு கிளம்பணும் என்று மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் கூறினார்கள். சரிங்க கிளம்பலாம் என்று அனைவரும் மதுரைக்கு கிளம்பினார்கள். அன்னமாச்சி, மீனாட்சி பாட்டி மற்றும் சீதாலட்சுமி பாட்டி இவர்கள் மூவரும் மதுரைக்கு செல்லவில்லை. மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் அன்னமாச்சியை பார்த்து, வாங்கம்மா, நீங்க ஏன் கிளம்பாமல் இருக்கீங்க, வாங்க என்று அழைத்தார்கள். இல்லைங்க, அண்ணன் வரலைன்னு சொல்றா, சங்கடப்படுறா போல, அதான் இருக்கட்டும், நீங்க பொண்ணை கூட்டிட்டு நல்ல நேரத்துல கிளம்புங்கம்மா என்றாள் மீனாட்சி பாட்டி. என்னம்மா ஏன் இப்படி சொல்றீங்க, நீங்க பொண்ணுக்கு அம்மா, அப்புறம் பொண்ணு வருத்தப்படும் தானே, அதெல்லாம் நீங்க வரணும் வாங்க என்றாள் மாப்பிள்ளை வீட்டு பெண்மணி. இல்லைங்க இருக்கட்டும், நீங்க கிளம்புங்க, என் ஆசீர்வாதம் எப்பவும் என் மகளுக்கு இருக்கும் என்று கூறினாள் அன்னமாச்சி. யார் கூறினாலும் அன்னமாச்சியின் மனம் மாறவில்லை. தன் மனதை இரும்பாக்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியே கூட வரவில்லை. வீட்டிலிருந்து கிளம்பும் தாமரையின் கண்கள் குளம் போல் நிரம்பியது. கண்ணீர் தாரை தாரையாக கொட்டினாள். தன் தாயின் முகத்திற்கு ஏங்கினாள், தேடினாள். அன்னமாச்சி வெளியே வரவில்லை. வீட்டை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே வண்டியில் ஏறினாள் தாமரை. மீனாட்சி பாட்டி சற்று வெளியே தலையை காட்டினாள். மீனாட்சி பாட்டியை பார்த்த தாமரை தலையை தூக்கி கொண்டு தன் பாட்டியை பார்த்தவுடன் கைகளை அசைத்தாள். மீனாட்சி பாட்டியும் தாமரையை கண்டவுடன் கண்களை துடைத்து கொண்டு உள்ளே சென்றாள். தாமரையின் பக்கத்தில் மாப்பிள்ளை வீட்டார்கள் அமர்ந்திருந்ததால் தாமரை தன் தங்கைகளை தேடினாள். அவர்கள் அனைவரும் தாமரை அமர்ந்த இருக்கையின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்தார்கள். மாப்பிள்ளை வீட்டார் பக்கத்தில் அமர்ந்த நிலையில் தாமரையால் யாரிடமும் பேசவும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அக்கா அக்கா என்று ஓடி வந்து தாமரையின் மடியில் பொன்னி ஏறி அமர்ந்து கொண்டாள். பொன்னியின் கைகளை பிடித்து கொண்டு தன்னை மறந்து அழுதாள் தாமரை.